SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல வளமான நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று ஈனி இன்றோட 5 நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று என்றுங்க. அதாவது தாயை போல நல்ல ஒரு வளமான ஒரு கிடாரி கன்று என்றுங்க. மாட்டோட உயரத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு உயரம் இருக்குது, எந்த நீளம் இருக்குது. நல்ல பெருமாடுங்க, சரியான சைஸ் மாடு, நல்ல குவாலிட்டி மாடும் கூடங்க. நல்ல எலும்பு பெருத்து மாடு, நல்ல போன் வெயிட் உள்ள மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க மாட்டின் உரிமையாளர். செம்ம சைஸ் மாடு, நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கருப்பு சட்டை மாடுங்க. இது ஃபுல் பிளாக் மாடு தான். அந்த மடியில் மட்டும்தான் லைட்டாக ஒயிட் இருக்குங்க, மற்றபடி ஃபுல் பிளாக்கு மாடு. எந்த அளவுக்கு நல்ல நீல நெட்டில் நேர்த்தியான உடல் அமைப்பில் பக்காவான மடி பாயிண்டில் இருக்குது அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாங்க. 4 காம்பும் சுத்தமாக இருக்குங்க. நல்ல வளமான காம்புகள் தான். அதிக கறவை திறன் கொண்ட காம்புகளாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஒரு அடிக்கு ஒரு 200 பாலாவது வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. 17 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. கிடாரி கன்றும் இன்றைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ். அந்த கிடாரி கன்றும் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இன் ஃபியூச்சரில் உருவெடுக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவும் இந்த மாடு தற்போதைய சூழலில் அமைஞ்சிருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இப்படி தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்ல வளமான ஒரு மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாங்க. ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் கேட்டாலும் மாடு டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தான். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. உங்களுக்கு இன்னும் ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாடு கண்ணு 5 நாள் ஆகுது. இன் 15 டேஸில் மாடு எவ்வளோ கறவை கறக்கும் அப்படின்றது இப்போ நீங்கள் கறந்து பார்த்து கூட மாட்டை ஓட்டிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 64,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.